உங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல யார் கிடைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு அதிசயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி காமிக்க போகிறேன் அதிசயத்தை காமிக்க போகிறேன் அப்படின்னா வாழ்க்கையிலேயே முதன் முறையாக என்னுடைய வாழ்க்கையில் வளர்ந்து வந்த பார்வையில் ஒவ்வொருத்தருடைய சாதனைகளும் நிறைய இருக்கும் அதில் இன்னைக்கு சிறு வயசுல பதிமூணு வயசுல ஜோதிடத்துறைக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு குருட்டு கிளை வச்சு ஜாதகம் பார்த்து பார்த்திருக்கேன் மூணு வருஷமா ரெண்டு கண்ணும் தெரியாத தொழில் எப்படி ஒரு பாரு ஒரு வயசானவர் எனக்கு மாமா ஆகிறாரு அவருக்கு தொழில் தெரியும் அந்த காலத்துல பெரிய ஜோதிடர்கள்னா பெரிய பெரிய தான் ஜாதகத்தை கணிப்பாங்க ஒரு ஏகப்பட்ட மக்களெல்லாம் கிளி ஜோசியம் பார்ப்பாங்க எங்களுக்கு இந்த கிளி ஜோசியம் என்ன பண்ணது கேட்டீங்கன்னா பல உயிர்களை காப்பாற்றி விடுவது அது எப்படின்னா இன்னைக்கு வந்து எப்படி வேணாலும் மாறி ஒரு காலத்துல ஆரண பிரசனம் அப்படின்னா கிளி ஆரணம் அப்படிங்கிறது ஒரு பிரசனம் ஒருத்தர் தற்கொலை பண்றதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் இருக்க அப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது இனி நம்ம குடும்ப சரியில்லை உலக சரியில்லை வாழ்வு சரியில்லை இனி நம்ம பிறந்து வளர்ந்து என்ன பண்ண போறோம் நாம இந்த பூமியில இருக்க வேண்டாம் வாழ்க்கைப்பட்டு அப்போ அந்த நேரத்துல ஒரு மத்தியான நேரத்துல ஒரு மலையில ஒரு மனத்தடியில ஒரு இடி தோசை இருப்பாங்க இவருக்கு என்ன வேணும் தோணுதுன்னா நம்ம போறோம் போறதுக்கு முன்னாடி இந்த இடி தோசியை கிட்ட இருந்தேன் அப்படின்னு அந்த கிளி ஜோசித்துக்கு அவங்க ஒரு டச்சை அமைச்சு அந்த கிளி ஜோசிய பார்க்கறது அதுல வந்து ஒரு கிளி வந்து சீட்டை எடுக்குது அந்த சீட்டை எடுக்கும் எடுக்கும்போது வனமேசம் வந்து பட்டாபிஷேகம் பண்ண ஒரு சீட்டு கொண்டு அதுல சாமி படம் வருது ராமர் லட்சுமணர் அணுமார் எல்லாரும் வந்து இளைஞர்கள் எல்லாம் வீட்டுக்கும் போயிட்டு ராமல் பட்டாபிஷேகத்துடைய படம் வருது அந்த ஜோசியை சொல்ல இன்னும் இரண்டு நாள் கழிந்து விட்டா உங்களுடைய மனைவி குழந்தை குடும்பம் எல்லாம் சேர்ந்து இடத்துல எல்லாம் வீட்டு வந்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு உடனே சொன்ன உடனே அவனுக்கு என்ன சாக போற எண்ணத்தை மறந்துட்டது இந்த ரெண்டு நாள் மனைவி வந்து சேரப்போகுதில்லை என் குழந்தையெல்லாம் என் வந்து வாழ போகுதில்லை அப்ப நான் எது ரயில நிலங்கணும் இந்த கட்சி சாஸ்திரத்துல நம்பி திரும்பி மீட்டுக்கு வந்துட்டேன் இங்க ஜாதகத்தை கடிச்ச ஒரு படம் சொல்ல ஒரு கிளி ஜோசியத்துல உயிரை காப்பாத்திருக்கு அடிப்படையில இருந்து பதிமூணு வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வருஷம் முப்பது வருஷமா இருக்கும் அதுல முப்பது வருஷமா இருந்த துறையில சுகத்தில் சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஜோதிட பார்த்து எல்லா மக்களுக்கு நானும் கொஞ்சம் உதவி செய்து வந்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம் என்ன எனக்கு ரெண்டு குழந்தை பசங்க ஒண்ணு பிரவீண்குமார் விஷ்ணு இதில் வந்து அவர் வந்து என்னுடைய மகன் இந்த தந்த அவர் முதல் முதல்ல உலகத்துல இங்க தான் ஆட்சேட்டம் பண்ற பிரவீண்குமார் இது என்னுடைய இவருடைய என்னுடைய வாரசு மூத்த பையன் இன்னொருத்தர் வந்து இளைய ஒரு பிசினஸ் அவருக்கிறாரு இவர் வந்து டைரக்டர் ஆகணும் எடிட்டிங் பண்ணணும் கேமரா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பி சேர்ந்துட்டார் அப்ப வந்து உள்ளிய விஷயம் கட்டினா உட்காந்து ஜாலம் தந்து பார்த்து மக்களுக்கு பரிகாரமா சொல்ல முடியல

இங்க வந்து குருவுக்கு ஒரு பழக்க சொல்லி அவரு கால அந்த நிறைவேற்ற சொல்லாட்டு சரி அது ஒரு வாய்ப்பு வைப்புவாதத்தால என்னுடைய அறிமுகப்படுத்தி ஏன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய குழந்தைகள்லாம் அந்த குழந்தையோட ஜாதகத்தை நான் பார்த்தேன் எனக்கு ஓட்ட அனுப்பல என்ன இருந்தாருன்னா ஒரு இருபத்தி முப்பது நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பஸ் ஒரு பஸ்ல ஒரிஜினல் ஐடி பேன் கார்டு பணம் கொஞ்சம் என்னென்ன பொருள் எல்லாம் வச்சு ஒரு சிகரெட்ல ஏதோ பின்னாடி பேக்கெட்ல வச்சு கீழே போட்டார் அவர் கீழே போட்டு போயிட்டாரு இவர் பின்னாடி இவரு கிடைச்சிருந்தது என்ன என்னன்னா யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு எங்களோட பஸ் ஐடி ஒரிஜினல் பாஸ்புக் பாஸ்வேர்டு எல்லாமே இருக்குது

நாம புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க செஞ்சுக்கிட்டு இருக்கா நம்ம குழந்தைகளுக்கு பாஸ் ஆகிட்டு அதெல்லாம் ஒரு சில நேரத்துல இது கிடைக்க சொல்றோம் அப்போ இந்த ஜோதித்துறையில முப்பது ஆண்டு காலம் அந்த ஜோதிடத்துறையில முடிச்சு நிறைய மக்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சதுனால இந்த ஆதிகால பரிகார கருப்ப சொல்லி ஒரு கோடி இங்க இரவு எடுத்து மக்களுக்கு ஒரு சொயா ஊட்டி கொடுணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதிகார பரிகாரம் இப்போ பாருங்க அரிசர் அரிசர் அரிசாரத்தார் இல்லையப்போ அரிசர்றா இப்ப அவங்க மேல சொல்லிட்டு இருந்த என் பிள்ளைங்க கல்யாணம் நடக்கலாம் நீங்க கவலைப்பட்டிருந்தீங்கன்னா யாரோ ஒருத்தது கல்யாணம் ஆனா அந்த ஊருக்குள்ள பத்திரி வைக்கிறதுக்கு வீடுகள்லாம் தெரியாதுங்க உறவினைகள் எல்லாம் எல்லாரும் இருப்பாங்க உறமுறை வீடெல்லாம் தெரியாது எனக்கு இந்த காவிரி அப்படி சொன்னா உங்க வீட்டுல கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அவங்களோட போய் அந்த ஊருக்குள்ள பத்திரிக்கை வைக்கிறது அவங்களோட கூட ஒரு நாள் கூட போயிடுவாங்க வாங்க கூட போயிட்டு வந்தீங்கன்னா எல்லா வீட்டுல பத்திரிக்கை வச்சு தண்ணி குடிச்சிட்டு டீ சாப்பிட்டு வருவாங்க அப்ப இந்த கையாள கூட போனாங்கன்னா இந்த பக்கம் நிக்கிற வந்து பத்திரிகை வந்து கூட என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம வீட்டு கல்யாணம் நேரத்துல வந்து சொல்லுவாங்க அப்ப இவங்களும் நம்ம வீட்டு கல்யாணம் ஆயிடுவாங்க இவங்களையும் கூட வச்சுக்கலாம் வராங்க அவங்க சொன்ன நம்ம வீட்டு கல்யாணம் இல்லை குடும்பத்தோட பாருங்க அப்போ இந்த கூட போனாங்கன்னா இவங்களுடைய யோகைக்கு வந்து பேசுகளை சேர்ந்து நாலு பணக்குற மாதிரி எளிமையான கல்யாணம் அப்போ அந்த கல்யாணம் ஆகாமல் யாரால இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களுடைய குடும்பம் அந்த திருமணத்துக்கு கூட போகணும் திருமணத்துக்கு உழைச்சு கொடுக்கணும் அப்பதான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுடைய யோசனை பற்றியா அப்போ அவங்களுடைய ஜாதகத்துல

ஏன் உடம்பா விளைச்சு போச்சிருக்கேன் அவங்க மனசு விளையாடத்துல அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பொறுப்பாக போகும்போது அவங்களுக்கு தடையவேறாரு அப்ப எந்த கிரகம் கெட்டிருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்த நீங்க இயக்கணும் இப்ப உங்களோட கிரகத்தை நீங்க இயக்கலாமே நீங்க உங்களோட கிரகத்தை இயக்கலாம் ஒரு நாள் வாழ்க்கையில எழுது எழுத ஒரு நாள் வாழ்க்கையில நவகிரக கோயில் போனீங்கன்னா எங்க கும்பகோணம் என்ன கிழக்கு போனாலும் பிரச்சனை இல்லை அந்த கோயில்ல ஒரு தேவாவளம் வந்து சாய் விட்டு அந்த சாமியோட பார்வையில வெளியே போய் உன்னோட மண்ணை நான் எடுத்துட்டு போறேன் எனக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு சொல்லி அந்த மண்ணை எடுத்து சாமி வச்சு பூஜை பண்ணி அந்த மண்ணை எடுத்துக்கணும் சூரியநாத கோயிலும் மண்ணெடுங்க சந்திரநாத கோயிலும் மண்ணெடுங்க செவ்வாய் பகவான் கோயிலும் மண்ணெடுங்க எல்லாமே தெய்வத்தை கேட்டு ஒன்பது மண்ணை நீங்க எடுத்துருங்க வீட்டுல வந்து ஒரு மண் கலையத்துல அதை போடு ஒன்பது ஜெகத்துடைய மண்ணை போட்டு உங்க குழந்தைகளுடைய மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த கலசல் போட்டு அதுக்கப்புறம் ஒரு காப்பலை தகுந்து கட்டி வெள்ளி தகுந்து வாங்கி உங்க ஜாதக கட்டத்தை அதை எழுதி உங்க வேற பத்தில எழுதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்துல இருந்து எழுதி நீங்க ஒன்பது நவ கிரகத்துடைய மண்ணுக்குள்ள அந்த கலசத்துல வச்சு